வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் திகதி ஆஹ், ஒரு உங்களுடைய ஒரு முக்கியமான விடயம் ஒன்றை கதைக்கணும். இதுல ஆஹ், வந்து கௌசல்யா நரேந்திரனுக்கும் புலம்பெயர் நாட்டில் இருக்கிற ஒரு சில பேருக்கும் இதுல ஒற்றுமை இருக்காது நான் சொல்லுகிற கருத்துக்கள்ல. ஆனால் என்னுடைய கருத்துக்கள் அஹ், என்னுடைய இனத்துக்கானதாக இருக்கும், எதிர்கால சந்ததிக்காக இருக்கும். ஆகவே இந்த விஷயத்துக்கு வருகிறேன். நீங்கள் இந்த கதையை முழுசாக கேட்டுவிட்டு, ஓட விட்டு கேட்காம ஆறுதலாக முழுமையாக கேட்டுவிட்டு அதுக்கு பிறகு உங்களுடைய பதிலை சொல்லுங்க. ஆஹ், தமிழ் இனம் நாங்கள் தற்போதுள்ள அரசியல் நிலைமையில இலங்கையில இருக்கின்ற சிங்கள மக்களுக்காக எதிராக நாங்கள் அரசியல் செய்ய வேண்டுமா? சிங்கள மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி அரசியல் செய்ய வேண்டுமா? அல்லது வந்து சிங்கள மக்கள் வந்து ஆஹ், வெறுக்கிற மாதிரி, எதிராக வெறுக்கிற மாதிரி அரசியல் செய்ய வேண்டுமான்ற ஒரு பெரிய பிரச்சனை உண்டு இப்போது எங்களுடைய பொதுமக்களுக்குள்ளேயும். என்னுடைய செக்ரட்டரியிலிருந்து எங்களுடைய பொதுமக்கள், எங்களுடைய புலம்பெயர் மக்கள் முழு பேரிடமிருந்தும் என்னிடம் கேட்கப்படுகிற கேள்வி, சிங்கள மக்களை ஆதரித்து நீங்கள் கதைக்கிறீர்களா? சிங்கள மக்களை ஆம், ஆ, இந்த அரசியல்ல வந்து என்ன நினைக்கிறீங்க டாக்டர்? ஆம், நீங்கள் சில நேரம் கதைக்கின்ற போது சிங்கள மக்கள் கோத்தபாய ராஜபக்சவுக்கும் நாமல் ராஜபக்ச அவருடைய வீட்டு செல்ல பிள்ளை போடுற எல்லாம் ஆ, படங்களை எடிட் பண்ணி போடுற அளவுக்கு நாமல் மச்சான் என்றெல்லாம் கதைத்திருக்கிறீர்கள் ஆஹ் என்று சொல்லி ஆஹ் என்னுடைய ஒரு பெருமளவான கேள்விகள் வந்து என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கு. ஓகே, நான் இந்த வீடியோவை எப்படி உங்களுக்கு போட போறேன் என்று சொன்னால் ஒரு நான்கு விடயம், நான்காக பிரிப்போம். ஆஹ் முதலாவது வரலாறு. ஸோ அதை ஷோர்ட்டா சொல்றேன் உங்களுக்கு. ரெண்டாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு, அதாவது குரோனாலஜிக்கல் ஆர்டர் என்று சொல்வார்கள், அந்த இதுவரைக்கும் எங்கள்ட நாட்டில் நடந்த விடயங்கள் சொல்றார். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் என்ன நடந்தது பார்ப்போம். ரெண்டாயிரத்தி ஆஹ் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், இருபத்தி நாலு நான் பார்லிமெண்ட் எம்பியா போன பிறகு என்ன விடயம்ன்றதை பற்றி கதைப்போம். அது பிறகு இனி வரும் நாட்கள்ல என்னுடைய அரசியல் எப்படி இருக்கும்ன்றதை பற்றியும் கதைப்போம். ஸோ ஷோர்ட்டான வீடியோ. வரலாறு உங்களுக்கு ஷோர்ட்டாக சொல்லுகிறேன், எனக்கு தெரிஞ்ச வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு நாங்கள் சுதந்திரம் அடைஞ்ச நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இப்போ ஒரு அடிமையினமாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகளில் தமிழ் மக்களுக்கு எதிரான ஒடுக்குமுறை, வெள்ளைக்காரர் விட்டு போன, பிரித்தானியர்கள் விட்டு போன பிறகு தமிழ் மக்களுக்கான ஒடுக்குமுறை வந்தது. அது அறுபது அறுபத்தாறுகளில் தனிச்சிங்கள சட்டங்களா மோ மோதி, அது பிறகு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தஞ்சுகளில் தமிழர் ஆட்சி மாநாடு, படுகொலைகள், ஆஹ் அதை விட தனி சிங்கள சட்டம், வட்டுக்கோட்டை ஆஹ் தீர்மானம், ஆஹ் இப்படி பல விடயங்கள் வந்து காலத்தோட.
நடந்தது. உங்களுக்கு அது நன்றாகவே தெரியும், காலத்தோடு நடந்தது. எண்பத்தி மூன்றாம் ஆண்டுல தமிழ் இன, அதாவது தமிழர்களுக்கு எதிரான கருப்பு ஜூலை என்று சொல்லுகின்ற இனக்கலவரம் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு. எண்பத்தி நாலு எண்பத்தி அஞ்சுல இருந்து எங்களுடைய விடுதலை போராளிகள் உருவாகினது. இந்தியாவினுடைய இறக்கம் எண்பத்தி ஏழாம் ஆண்டு. அதற்கு பிறகு தலைவர் வந்து அடைக்கப்பட்டு தொண்ணூறாம் ஆண்டு ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு தொண்ணூறாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடைஞ்சிருந்த இராணுவம். அதற்கு பிறகு வந்து அக்டோபர் ரெண்டாயிரமாம் ஆண்டு நடந்த அக்டோபர் குண்டுவெடிப்பு தாக்குதலின் பிறகு முழு தீவிரவாதிகளையும் ஒழிக்க வேணும் என்று சொல்லி சகல நாடுகளும் எங்களையும் ஒரு தீவிரவாதியாக முத்திரை குத்தி கடைசியாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு குற்றும் கொலையுமாக எங்களுடைய தேசிய தலைமையினுடைய மௌனத்தோட பொதுமக்களுடைய அழிவோட இந்த போராட்டம் முடிவு வந்தது. ஸோ ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் நாங்கள் தோத்து போயிட்டோம். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்றீங்களோ இல்லையோ எனக்கு தெரியல. நாங்கள் தோக்கையில தோக்கையில என்றது நாங்கள் வெல்லும் போதுதான் நாங்கள் தோக்கையில என்றதை ப்ரூவ் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திட்டமிட்ட ரீதியில முப்பது நாற்பது நாடுகள் சேர்ந்து சகல வளங்களையும் கொடுத்து சகல ரேடார் வசதிகளையும் கொடுத்து ஒரு நாட்டுக்கு எதிராக போராடுறது சரியான கஷ்டம். முப்பது நாற்பது சர்வதேச வல்லர வல்லரசு நாடுகளோட ஒரு தலைவன் போராடி இருக்கிறான் என்றால் சேர சோழ பாண்டிய பல்லவனுக்கு பிறகு பிரபாகரன் என்ற ஒரு வரலாறு தமிழ் இனத்துக்கு இருக்கிறது. இனி ஒரு வரலாறு வருமா இல்லை எனக்கு தெரியாது. ஸோ ரெண்டாயிரத்தி ஒன்பது அது வரலாறாகவே அந்த காலத்துல வாழ்ந்தோம் என்கிறதே எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெருமையான விஷயம். ஸோ அந்த விடயத்தையும் விட்டுக்கொண்டு ரெண்டாயிரத்து ஒன்பது வரைக்கும் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். பொதுமக்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், எத்தனையோ பேர் வந்து புதைக்கப்பட்டிருக்கிறார்கள், உயிரோட புதைக்கப்பட்டிருக்கிறார்கள், ரேப் பண்ணப்பட்டிருக்கிறார்கள், கழுத்து வெட்டப்பட்டிருக்கிறார்கள், செயின் தான் கூடி இருக்கிறது எங்களுடைய உடம்புக்கு மேலாக. ஸோ இவ்வளத்தையும் செய்தது வந்து சிங்கள மக்களிடமிருந்து வந்த சிங்கள இராணுவம். அதை செய்ய வைத்தது வந்து சிங்கள அரசியல்வாதிகள், ஜனாதிபதிகள், பிரதமர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள். இந்த விடயத்துல தான் நீங்கள் ஒரு விடயங்களை வந்து கவனிப்பா பார்க்க வேணும். அது என்னென்றால் எங்களுடைய ஜேவிபி என்றனுடைய பழைய வரலாறு. எண்பத்தெட்டாம் ஆண்டு ஜேவிபி முற்றாக ஒடுக்கப்பட்டது ரணில் விக்ரமசிங்க அவர்களால. எண்பத்தெட்டாம் ஆண்டு ஒதுக்கப்பட்ட முற்றாக ஒடுக்கப்பட்டு எண்பத்தெண்ணாயிரம் பேருக்கு மேல பட்டலாந்தில படுகொலை செய்யப்பட்ட என்று சொல்லி சொல்லப்படுகிறது ரணில் விக்ரமசிங்க அவர்களால. அதற்கு பிறகு அடக்கி ஒடுக்கப்பட்ட ஜேவிபி என்ற ஒரு ஒரு போராட்ட குழு இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்கிறது. அதாவது ஊழலை எதிர்ப்போம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்கிறது. இவர்களுடைய பழைய வரலாறுல ஜேவிபியில இருக்கின்ற விமல் வீரவன்சவா இருக்கலாம், அனுரகுமார திசாநாயகா இருக்கலாம், டில்வின் சில்வாவா இருக்கலாம், அல்லது எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகரா இருக்கலாம். இவர்கள் எல்லாருமே தமிழினத்திற்காக ஒரு காலத்துல போராடினார்கள். அதை நாங்கள் ரெண்டையுமே மறக்கிறது. ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அரச அரசாங்கமாக வந்திருக்கின்ற போது மஹிந்த ராஜபக்சவுக்கு சப்போர்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அல்லது ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு நினைக்கிறேன், மீண்டும் போரை தொடங்கு என்று சொல்லி கொடியை பிடித்து கொண்டு கொழும்பு தெருக்களிலே அலைந்தவர் தான் இந்த அமைச்சர் சந்திரசேகர். அதை படிவா ஞாபகம் வச்சுக்கொள்வோம் நீங்கள். அவர் என்ன சுட்டாலும் பரவாயில்ல, ஆக்களை வச்சு வெட்டினாலும் பரவாயில்ல, சில விடயங்களை சொல்லித்தானே ஆகணும்.
அமைச்சர் சந்திரசேகர்ன்றது ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு போராட்டங்கள்ல கலந்து கொண்டு அமைச்சர் சந்திரசேகரா இருக்கலாம், அல்லது வந்து எங்கள்ட டில்வின் சில்வாவா இருக்கலாம், அனுரகுமார திசாநாயக்கவா இருக்கலாம், அல்லது வந்து நீங்கள் இப்ப இருக்கிற அமைச்சர் சுனில் வட்டகலவா இருக்கலாம், யாராக இருந்தாலும், சுனில் ஹந்துநித்தியா இருக்கலாம், வட்டகலவா இருக்கலாம், யாராக இருந்தாலும் ஒரு விடயத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு போர் தொடக்கிறதுக்கு காரணமாக இருந்ததுதான் இந்த ஜேவிபி. இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். சரி, இப்ப அவர்கள் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தலைமையில புது வடிவம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற உங்களுடைய பொதுமக்களுடைய மூட நம்பிக்கையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஸோ நாங்கள் இப்ப அப்போது நம்புவோமாக, அப்படியே நம்புவோம், நம்புவோமாக, சரிதானே? அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் நாங்கள் பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் இந்த சின்ன பிள்ளைகளுக்கு, இப்போது டிக்டாக்குள்ள இருக்கிற பிள்ளைகளுக்கு விளங்காது. நாங்கள் ஸ்கூலுக்கு போகும்போதும் எத்தனையோ செக் பாயிண்ட்டுகள் இறங்கி போன காலங்கள்ல இருந்து நாள் கணக்காக முகாம்கள் அடைக்கப்பட்டிருந்த காலங்கள் இருந்து முகாம்கள் அடைக்கப்பட்டிருந்த ஒவ்வொரு பெண் பிள்ளைகளோட ஒவ்வொரு ஆமியும் தகாத உறவுகளை கொண்டதுல இருந்து எங்களுடைய வரலாறு, எங்களுடைய இனம் அழிஞ்சது வேற. புலம்பெயர் நாட்டில் இருக்கிற மக்களுடைய பல பேர்ல இருக்கிற மனதில் இருக்கிற வலிதான் அந்த இராணுவ அடக்குமுறை என்று சொல்றது. இந்த வீடியோவை நீங்கள் ஆறுதலா பாருங்க. இது கட்டாயம் நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு வீடியோவா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ப்ரொஃபஷனலா இருக்க வேணுமான்னு கேட்டேன் நான், அல்லது சாகாஸ்டிக்கா இருக்க வேணுமான்னு கேட்டேன். அப்ப பெரும்பாலான நீ ப்ரொஃபஷனலாவே இருந்து சொல்லுறார்கள். ஸோ நான் இப்போது முடிவெடுத்திருக்கிறேன், நடை, உடை, கதை, பாவனை எல்லாமே அன்லஸ் அந்த ஹாஹான்ற சிரிப்பு அது என்னுடைய பிராண்ட், அது இல்லாத வரைக்கும் சகலதுமே ப்ரொஃபஷனலாக தான் என்னுடைய வீடியோக்கள் இருக்கும். ஸோ தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி ஒன்பது, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ரெண்டு எல்லாம் மக்கள் கொத்து கொத்தாக ரவுண்ட் அப் என்று சொல்லப்பட்டு கொண்டு போகப்பட்டு அங்கே இளம் பொம்பளை பிள்ளைகள் கொண்டே வைத்து ரேப் பண்ணப்பட்ட ஒரு சிங்கள இனம் தான் நாங்கள் இப்போது ஒன்றாக வாழுகின்ற இனம். ஸோ எப்படி பழசுகளை மறக்கலாம்? கௌசல்யா நரேந்திரன் இந்த வீடியோவை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். என்னன்னா கௌசல்யா நரேந்திரனுக்குரிய வரலாறுகளை நான் தான் சொல்லிக் கொள்கிறேன், அவருக்கு நான் தான் சொல்லிக் கொடுக்குறேன். ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க. கிழக்கு மாகாணத்துல இதே சிங்கள ஒட்டுக்குழுக்களோட சேர்ந்து முஸ்லிம் ஒட்டுக்குழுக்கள் தமிழ் மக்களை வெட்டி கொண்ட போது தம் ஆயுதமேந்திய போராளிகள் சிங்கள முஸ்லிம் ஒட்டுக்குழுக்களையும் மாறி மாறி சுடவோ வெட்டவோ தொடங்கினார்கள். ஸோ கிழக்கு மாகாணத்திலையும் ரத்த ஆறு ஓடியது. கிழக்கு மாகாணம் சம்பந்தமாகவும் தொட்டு செல்கிறேன், பெரிய வரலாறுகள் தெரியாது. அங்கே தமிழ் குடும்பங்கள், தமிழ் கிராமங்கள் அழிக்கப்பட்டன, சூறையாடப்பட்டன, எரிக்கப்பட்டன. அதற்குரிய பதிலாக தமிழ் இளைஞர்கள் ஆயுதம் தாங்கி சில வேலைகளை செய்திருக்கிறார்கள். அவற்றையும் ஏற்றுக்கொள்ற மனப்பக்குவம் எங்களுக்கு இருக்க வேண்டும். அங்கே பொதுமக்கள் வெட்டுப்படும் போது இங்கேயும் பொதுமக்கள் வெட்டுப்பட்டது. அப்படி சில விடயங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும். நாங்கள் முட்டாள்தனமாக ஒரு சமூகத்தினுடைய பிரதிநிதியாக நான் முட்டாள்தனமாக அர்த்தம் சொல்ல முடியாது. எங்களுக்காக போராடியவர்கள் வந்து சில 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 விடயங்களை செய்யலை என்றது சொல்ல இயலாது. அந்த வழிகள் முஸ்லீம் மக்களுடைய மனசுலையும் இருக்கும், அதையும் வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. ஸோ அதையும் நாங்கள் அரவணைச்சு, அவர்களும் ஒரு சிறுபான்மையினம். எனக்கு போடப்படுகின்ற கருத்துக்கள்ல பெரும்பாலான கருத்துக்கள் இருக்கிற முஸ்லீம் இளைஞர்கள் ரெண்டாயிரமாம் ஆண்டுக்கு பிறந்தவர்களுடைய இளைஞர்கள் தான் இருக்கிறது. ஒரு வயசு போன அனுபவம் மிக்க ஒரு முஸ்லீம் ஒரு பொதுமகன் என்னோட கதைக்கின்றதுக்கும் ஒரு இளைஞர்கள் கதைக்கின்றதுக்கும் முக்கிய பெரிய வித்தியாசம் இருக்கிறது. ஸோ நாங்கள் அது தொடர்பாக முஸ்லீம் மக்களுக்கு என்று ஒரு தனி ஒரு வீடியோ போடுகிறேன். ஸோ இதுதான் எங்களுடைய ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்குமான வரலாறு. இதில் அழிக்கப்பட்ட, சிதைக்கப்பட்ட, கற்பழிக்கப்பட்ட, கொலை செய்யப்பட்ட, சூறையாடப்பட்ட, எரிக்கப்பட்ட இனம்தான் நாங்கள். யாரா இவை செய்யப்பட்டிருக்கிறேன்னு சொன்னால் சிறுபான்மை இனமாகிய முஸ்லீம் இனங்களாலையும் எங்களுக்கு செய்யப்பட்டிருக்கிறது, பெரும்பான்மை இனங்களாலையும் செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே இந்த இனங்களால செய்யப்பட்டிருக்கிற விடயங்களை பொதுமக்கள் பிழையாக விளங்கிக் கொள்ளக்கூடாது. இனங்களால செய்யப்பட்டிருக்கிற சொல்றதை விட இனத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அரசியல்வாதிகளால இவை செய்யப்பட்டது எங்களுக்கு. இந்த வரலாறு எங்களுடைய தமிழ் மக்கள்ல இப்ப இருக்கிற ஜெனரேஷன் எயிட்டிஸ் எயிட்டிஸ் ஜெனரேஷன் நாங்கள், நான் அப்போது சின்ன பிள்ளை, அதை விட எனக்கு முதல் இருக்கிற ஜெனரேஷன் சொல்வார்கள் பேபி பூமர்ஸ் என்று சொல்லி. இப்ப ஜெனரேஷன் ஜிக்கு இது விளங்காது. இப்ப ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பிறந்தவர்களை ஜெனரேஷன் ஜி என்று சொல்வார்கள், ஜெனரேஷன் அல்பா என்று சொல்கிறார்கள். ஆனால் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளும் அதற்கு முதல் எழுபது, எண்பது, எண்பத்தஞ்சு, தொண்ணூறுகளில் பிறந்தவர்கள் எங்களை சொல்வது வந்து பேபி பூமர்ஸ் என்று சொல்லி. ஸோ எங்களுடைய ஜெனரேஷனுக்கு தான் இந்த வலிகள் இருக்கிறது. ஸோ உங்க இந்த வீடியோனுடைய முதலாவது பார்ட் முடிகிறது. அதாவது வந்து நாற்பத்தெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய வலிகள், இந்த ரெண்டு வலிகளையும் இந்த ரெண்டு புத்தகங்களும் நான் உங்களுக்கு ஒவ்வொரு ஒரு வழியமாக விளங்கப்படுத்தி ஒவ்வொரு ஒரு இதாக வலிகள் நிறைந்த வரலாறு என்று சொல்லி ஒரு வரலாறு ஒன்றை நான் விடுதலை போரா போராட்டத்தின் வரலாறை நான் ஒரு டாக்குமெண்டரியாகவே மாற்றுவதற்கு தயாராக இருக்கிறேன். ஸோ அந்த வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அது முதலாவது விடயம். நாற்பதினாயிரம் ஃபாலோவர்ஸ் தாண்டி இருக்கிறோம். அனைவருக்குமே மிகவும் நன்றி. இந்த என்னுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணல என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. ஸோ முதலாவது வீடியோ முடிஞ்சிச்சு, முதலாவது பார்ட் முடிஞ்சு. ரெண்டாவது பார்ட் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி ப இருபத்தஞ்சு வரைக்கும். இது வந்து பிஃபோர் அர்ச்சுனாவா பிஃபோர் அர்ச்சுனா. அப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த கால பகுதிகளில் தேசிய தலைவருக்கு என்ன நடந்தது இன்று வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அவரோட ரெண்டு முக்கியமான தளபதிகள் ஆஹ் பொட்டம்மான், அவருடைய மகள், மகன் மகன் ரெண்டு பேரும் செத்துட்டாங்க. அவருடைய ஒய்ஃபுக்கு என்ன நடந்தது யாருக்குமே தெரியாது. தலைவர் இருக்கிறாரா இல்லையான்றதை பற்றி எங்களுடைய தேடல் முக்கியமற்றது. கடவுளை நாங்கள் தேடுவதில் எந்த பிரயோசனமும் இல்லை. ஆகவே இருந்தால் தலைவன், இல்லை என்றால் இறைவன். அது என்னுடைய மனசிலிருந்து வந்த வார்த்தைகள். அதுல யாரையுமே மாற்றில்லாது. அதுக்கு ஜெகத் கஸ்பார் வீடியோ போடலாம். எங்களை முட்டாள்கள் என்று எங்களை வைத்து விற்று பிழைப்பவர்களுக்கு எப்பவுமே ஜெகத் கஸ்பார் போன்றவர்களுக்கு நாங்கள் முட்டாள்களாக தான் தெரிவோம். எங்களுடைய சமூகம் ஆஹ் இந்தியாவிலே வைத்து விற்று பிழைக்கப்படுகிறது. அதுதான் உண்மை. அதிலே உங்களுக்கு தெரியும். சீமான் தொடர்பாக நான் கதைக்கின்ற போது பல எதிர்கருத்துகள் வருகிறது. சீமான் எங்களுடைய வரலாறை கொண்டு செல்கிறார் என்று அதை நான் தொட்டும் தொடாமலும் போகிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இன்று வரைக்கும் தேசிய தலைவருடைய கொடியையும் தேசிய தலைவருடைய பெயரையும் அவர் வைத்திருக்கிறார். அவர் வந்து நிலைப்படுத்தி வைத்திருக்கிறார் என்று நீங்கள் சொன்னால் சரி, அது உங்களுடைய கருத்து, அதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் உங்களுடைய கருத்தை நான் மதிக்கிறேன். அதே மாதிரி அதை நான் ஏற்றுக்கொள்ளலை. அவர் தன்னுடைய தனிப்பட்ட அரசியல், அவருடைய அரசியலுக்கு ஒரு பேசுபொருள் தேவைப்பட்டிருக்கிறது. எங்களுடைய அரசியலுக்கும் ஒரு பேசுபொருள் தேவைப்பட்டிருக்கிறது. என்னுடைய அரசியல் மிக கச்சிதமானது, தேசியம் அல்ல என்னுடைய அரசியல்.
தேசியமும் அபிவிருத்தியும் சேர்ந்த தனி தனி மனிதன் உணர்வுள்ள ஒரு அரசியல். சரிதானே? சரி, ஆகவே நாங்கள் சீமானை தட்டி செல்ல வேண்டாம், தொட்டும் செல்ல வேண்டாம். அவர்களை தட்டினாலும் தொட்டினாலும் எங்களுடைய சீமானுடைய குஞ்சுகள் என்னோட குளரம். ஆகவே நான் அதில் கதைக்க விரும்பவில்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சுமந்திரன் போன்றவர்கள், ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சர்வதேச விசாரணை நீத்து போகப்பட்டதிலிருந்து பொத்துவிலிருந்து பொலிகாண்டியிலிருந்து வரைக்கும் இப்போது இலங்கை அரசியலமைப்பு தொடர்பாக எங்களுடைய கயேந்திரமார் பொன்னம்பலத்துடைய கருத்து, தையிட்டி விகாரை, பொத்துவிலிருந்து பொலிகண்டி வரை, அதை விட நடந்த முக்கியமான போராட்டம் சவப்பட்டி போராட்டம். இப்படி பசிக்குது சாப்பிடலாம். ஓகே, இன்று வரை சவப்பட்டி போராட்டங்கள் இப்படி நடந்து கொண்டே இருக்குது, உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஸோ இப்படியான போராட்டங்கள் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தமிழ் மக்களை இன்னும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து பின்னோக்கி தான் தள்ளி இருக்கிறன்றதான் நம்மளோட உண்மை. எங்களுடைய சமூகம் செழிப்பா இருப்பதற்கு காரணம் இந்த புலம்பெயர் மக்களால் அனுப்பப்படுகின்ற பணம். ஆனால் ஆஹ் உண்மை என்னென்றால் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு எங்களுடைய சமூகத்துல கலாச்சார சீரழிவுகள் வந்து திட்டமிட்ட ரீதியில, இப்ப எல்லாரும் சொல்லுவாங்க நீங்க பியர் அடிச்சு போட்டு கலாச்சார சீரழிவு பற்றி கதைக்கிறீங்க, உண்மைதான். ஆஹ் என்னோட சொல்வது, ஒரு ஒரு சமூகம் முன்னேற்றம் அடையும் போது மாறும்போது மாற தயாராக இருக்க வேண்டும். நாங்கள் பழமாவாதிகளாக இருக்கலாது. அதால தான் சில சில அரசியல் போராட்டங்கள் வந்து பழைமை மாதங்களை நினைக்கும் போது இல்லாம போயிருக்கிறது. ஆகவே அந்த பியர் குடிக்கிறது என்பது வந்து சமூகத்துக்கு வந்து ஒரு நன் ஒரு என்ன சொல்றது சேஃபான அளவு குடிங்க என்று சொல்கின்ற ஒரு ஒரு கருத்தை கொண்டு போகணும் என்பதற்காக மட்டும்தான் பியர் போத்தலோட ஒரு ரெண்டு படங்கள் போட்டிருக்கிறேன். ஆனால் யாரையுமே குடிக்காத ஒருத்தரையும் தூண்டுவதற்கு நான் விரும்பவில்லை. என்றால் ஒரு வைத்தியராக தெரியும், குடிக்க ஆரம்பித்தோம் என்றால் நாங்கள் அதுக்கு அடிமையாகி விடுவோம். அடிமையாகிவிட்டால் அதுக்கு இந்த மீழ்ச்சி இல்லை, ஒரு நாள் ரத்தம் காக்கித்தான் சாவோம். அது தொடர்பாக இன்னொரு வீடியோ ஒன்றை நான் தெளிவாக போடுகிறேன். ஸோ ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் என்னுடைய சாவச்சேரி போராட்டம் வரைக்கும் எனக்கு உட்பட தமிழ் மக்களுக்கு இந்த அரசியலில் யாருக்குமே எந்த ஒரு நம்பிக்கையும் இருக்கவில்லை. மாவை சேனாதிராஜாவாக இருக்கலாம், சம்பந்தமா இருக்க சம்பந்தனா இருக்கலாம், தீர்வு வரும் தீர்வு வரும் தீர்வு வரும் என்று சொல்லி இனப்பிரச்சனைக்குரிய தீர்வு எப்போதுமே வைக்கப்படவில்லை. அது நீங்க நடிவா வடிவாக வழங்கிக் கொள்வீர்கள் நினைக்கிறேன். சரி, அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் பதிமூணாம் தேதி என்னுடைய அரசியல் பிரவேசம், அதாவது வந்து சாவச்சேரி வைத்தியசாலைக்கு நான் வந்து வந்ததிலிருந்து இந்த ஒரு வருடங்கள்ல பொதுமக்களுக்கு அரசியலை நோக்கி அர்ச்சுனா என்ன செய்கிறானுங்கிறத பார்க்கறதே ஒரு அரசி அரசியலை நோக்கி பொதுமக்களை கொண்டு போகிற என்னுடைய தந்திரம் தான். பொதுமக்களுக்கு அர்ச்சுனா என்ன செய்கிறான் என்கின்ற இந்த வீடியோ அரசியலை நோக்கி தான் என்னை கொண்டு போயிருக்கிறது. பாராளுமன்றத்தில் நான் சண்டை பிடித்தால் மக்கள் பாராளுமன்றத்தை பார்க்கிறார்கள். நான் புலம்பெயர் நாடுகளில் வந்து புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற விடயங்களை கதைக்கின்ற போது யுனெஸ்கோ, இந்த யூஎன்ஹெச்சிஆர், ஓஹெச்சிஹெச்சிஆர், பொஸ்கோ, நிஷா என்று கதைக்கும் போது பொதுமக்கள் புலம்பெயர் நாட்டில் இருக்கிற மக்கள் இப்போது அர்ச்சுனாவை பார்க்கிறார்கள். இதன் மூலம் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் சரியான நேர்பா நேர்கா நேர்பாதையில போன எங்களுடைய சமூகம் சுக்குநூறாக உடைக்கப்பட்டதை இப்போது மறுபடியும் கட்டியெழுப்ப ஆரம்பித்திருக்கிறேன். ஆகவேதான் ரெண்டாயிரத்தி ஒன்பது இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி பிறகு பிஃபோர் அரசியல்ல உங்களுக்கு என்ன நடந்ததுன்றது நான் சொல்ல தேவையில்லை. எங்களுடைய சர்வதேச விசாரணைகள் நீக்கப்பட்டது. பதினாறு வருடங்களாக ஐநாவில் பஸ்கள் பிடிச்சு ஒவ்வொரு ஒரு நாடுகள்ல இருந்தும் இங்கே வந்திருந்து நாங்கள் கத்தினோம், குளறினோம். ஆனால் யாரும் உங்களுக்கு சொல்லவில்லை இதை நோக்கி போகிறோம் என்று. சரி, இப்போது அடுத்தபடியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு என்னுடைய வருகைக்கு பின்னர் என்ன நடக்கின்றது, இந்த வீடியோவினுடைய கடைசி பார்ட். ஸோ என்னுடைய வருகை பொதுமக்களுக்கு ஒரு சில பேருக்கு ஒரு சில நம்பிக்கைகளை கொண்டு வந்திருக்கிறது. அரசியல்ல விருப்பம் இல்லாதவர்கள் அரசியலை பார்க்க ஆரம்பித்திருக்கிறார்கள். வாக்கு வீதம் அதிகரித்திருக்கிறது. டிசிஜி மீட்டிங் என்றால் என்னன்னு உங்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. பட்ஜெட்லே எவ்வளவு ஒதுக்குறார்கள், என்ன பாவிக்கிறார்கள் என்கிற விடயங்களை மக்களை கொண்டு சேர்த்திருக்கிறேன். நான் தேசியம் கதைக்கவில்லை, ஆனால் தேசியத்தை நோக்கித்தான் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். சோ இப்ப கடைசி இந்த வீடியோனுடைய கடைசி பார்ட், இந்த நாட்டுல நாங்கள் சிங்கள மக்களோட ஒன்றாக சேர்ந்து வாழலாமா இல்லையா என்பதுதான் எல்லாருடைய கேள்வி. என்னை பொறுத்த வரைக்கும் தெற்கிலே அதிகமாக விரும்பப்படுகின்ற அரசியல்வாதியும், இரண்டாவது வசனம் தெற்கிலே அதிகமாக விரும்பப்படுகின்ற தமிழ் அரசியல்வாதியும், மூன்றாவது வசனம் தெற்கிலே அதிகமாக உற்று நோக்கப்படுகின்ற தமிழ் அரசியல்வாதியும், நான்காவது விடயம் தெற்கிலே அதிகமாக பயப்படுகின்ற தெற்கு அரசியல்வாதிகள் பயப்படுகின்ற ஒரு அரசியல்வாதியாகவும், ஐந்தாவது விடயம் தெற்கிலே இருக்கின்ற தற்போது மிஞ்சி இருக்கிற அரசியல்வாதிகள் தங்களை நிலை வைத்துக் கொள்வதற்காக நாமல் ராஜபக்சவா இருக்கலாம், சஜித் பிரேமதாசவா இருக்கலாம், அல்லது வந்து எங்களுடைய எந்த ஒரு தெற்கு கட்சிகளாக இருக்கலாம், யாருமே தங்களுடைய நிலையிருத்தி தாங்கள் மேலே வருவதற்காக பாவிக்கின்ற துரும்பு சீட்டாக அர்ச்சுனாவை தற்போது ஆரம்பித்திருக்கிறார்கள். ஸோ அந்த விதத்துல நான் நினைக்கிறேன் எங்களுடைய தமிழ் மக்களுக்கும் நான் பெருமையை சேர்த்திருக்கிறேன். ஐந்தாவது ரேங்கில் இருக்கிறோம் பாராளுமன்றத்துல மந்திரி டாட் எல்கேஎன்ல ரேங்கிங்ல ஐந்தாவது ரேங்கில் இருக்கிறேன். சரி, அந்த அப்டேட்ஸ் முடியும் உங்களுக்கு இன்னொரு விடயத்தை சொல்றேன். தெற்கு மக்கள் பொறுத்த வரைக்கும் சிங்கள மக்களோட எங்களுடைய கடந்த கால வரலாறுகளை கிருஷாந்தி படுகொலை மாதிரி இத்தனையோ ஆயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்டு சிங்கள இராணுவத்தால, அந்த சிங்கள இராணுவம் எங்கே இருந்து வந்ததுன்னு சொன்னா இந்த தமிழ் மக்கள்ல இருந்து, சாரி சிங்கள மக்கள்ல இருந்து தான் வந்தது. ஆனா அதை வழி நடத்தினவர்கள் யாருன்னு பார்த்தால் அரசியல்வாதிகள். சிங்கள பொதுமக்களை இப்போது ஒரு ஐந்து கேள்விகள். சிங்கள பொதுமக்களை நீங்கள் எதிர்க்கிறீர்களா? என்னுடைய பதில் இல்லை. ஏனென்றால் எங்களுடைய தேசிய தலைவரும் எதிர்க்கவில்லை, நானும் எதிர்க்கவில்லை. முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், சிங்கள மக்களுடைய அரசியலை நீங்க செய்ய ஆரம்பிப்பீர்களா? ஆம். சிங்கள மக்களுடைய, நான் இந்த நாட்டின் பொதுமகன் என்ற அடிப்படையில தமிழ் மக்களுடைய அரசியல் தான் என்னை பொறுத்த வரைக்கும் முக்கியமானது. ஆனால் சிங்கள மக்கள் பாதிக்கின்ற, சிங்கள மக்களால் பாதிக்கின்ற தமிழர்களுடைய அரசியல் அரசியலை நான் கையில் எடுப்பேன். சிங்கள மக்கள் என்றைக்கு தமிழருடைய தேசிய தலைவருடைய போராட்டத்தை ஏற்றுக்கொள்கிறார்களோ அன்றைக்கு தான் இந்த எழுதப்பட்ட இந்த புத்தகங்கள் வந்து சிங்கள மக்களுக்கு சிங்களத்திலே டிரான்ஸ்லேட் ஆகும். ஆகவே அந்த விடயங்களை விளங்கிக் கொள்ளுங்கள். ஓகே, அடுத்த தடவை பாராளுமன்ற தேர்தலிலே நீங்கள் தமிழ் மக்களால் வெறுத்தொதுக்கப்பட்டால் சிங்களவர்களுடைய அரசியலை செய்வதற்கு ஆரம்பிப்பீர்களா? இல்லை. இந்த என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாகாண சபையில நான் இறங்குறேன்னு நூறு வீதம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதுக்கு தனி வீடியோ ஒன்றை போடுகிறேன். மாகாண சபையில நான் இறங்குகின்ற சந்தர்ப்பத்துல, ஓகே, ஆஹ் வெல்லுகின்ற சந்தர்ப்பத்துல யாழ்ப்பாணத்தையும் வடக்கு மாகாணத்தையும் ஒரு குட்டி சிங்கப்பூராக ஒரு பத்து வருடங்கள்ல மாத்துவதற்கு போராடுவேன். போராடுவேன் என்று தான் சொல்லுவேன், மாத்துவேன் என்று சொல்லுவேன். மாத்துவதற்கு ஊழல் எல்லாத்தையும் அடிச்சு தூக்குவேன். ஒன்று. ஆஹ் அப்படி இல்லை, பொதுமக்கள் எனக்கு இல்லாமல் பிழையான விடயங்களை தீர்மானித்துட்டார்கள் தான் இந்த அரசியல் விலத்தி போய் நான் திரும்ப மறுபடியும் ஒரு வைத்தியராக ஏதாவது ஒரு சின்ன ஒரு வைத்தியசாலையில தெற்கு பகுதியில, வடக்கு பகுதிக்கு வர மாட்டேன், தெற்கு பகுதியில் இருக்கிற சின்ன சின்ன ஒரு வைத்தியசாலையில நான் வேலை செய்வேன். சரி. ஸோ சிங்கள மக்களை நான் ஆழமாக நேசிக்க ஆரம்பித்திருக்கிறேன், தமிழ் மக்களை ஆழமாக நேசிக்க ஆரம்பித்திருக்கிறேன். இப்ப அந்த சிங்கள மக்களை ஆழம் ஆழமாக நேசிக்க ஆரம்பித்திருக்கிறேன், அந்த துண்டை மட்டும் வெட்டி பாடுவாங்க. தமிழ் மக்களை, முஸ்லிம் மக்களை நான் மிகவும் அதிகமாக நேசிக்கிறேன். ஏனென்றால் நாளைக்கு இந்த நாட்டிலே இப்படி ஒருவன் சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்களை ஒற்றுமையாக வாழ வைத்தான் என்ற ஒரு பேர் எனக்கு கிடைத்தால், இந்த புலம்பெயர் நாட்டு மக்கள் தார காசுல இருந்து, எங்களுடைய யாழ்ப்பாணத்துல நான் உழைக்கிற காசுல இருந்து, நான் இந்த சாகும் வரைக்கும் உழைக்கிற காசை விட ராமநாதன் அர்ச்சுனானுடைய பெயர் சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்களுடைய மனசுல எப்பவுமே இருக்கும். ஆகவே நான் திட்ட தெளிவாக சொல்லுகிறேன், இது உங்களுக்கு தெளிவான பதிலாக இருக்கும் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் சிங்கள தமிழ் முஸ்லிம்கள் மூன்று பேரையும் இணைத்துக் கொண்டு என்னுடைய அரசியல் இருக்கும். என்னுடைய அரசியல் கட்சிகளையும் சிங்கள மக்களும் தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் சேரக்கூடிய அந்த ஒரு நாட்டினுடைய எதிர்காலத்தை முன்னிய முக்கியமாக கொண்ட ஒரு அரசியல் கட்சியையுமே நான் பதிவு செய்கிறேன். ஸோ அதுல தலைவர் தான் எப்பவுமே தமிழர் தான் ஒருவர் தலைவராக இருக்க வேண்டும் என்ற சரத்தையும் இணைத்துக் கொண்டு, ஆஹ் செயலராக ஒரு முஸ்லீம் அல்லது சிங்களவர் இருக்கலாம் என்ற சரத்தையும் இணைத்துக் கொண்டு, என்றால் செயலாளர் பதவிதான் எப்பவுமே ஆஹ் ஒரு பெரிய பதவி. ஆகவே செயலாளராக எங்களுடைய மத்திய குழு சேர்க்கின்ற ஏற்கின்ற அவரால் தெரிவு செய்யப்படுகின்ற ஒருவர் செயலாளராக செயலாளராக இருக்கலாம் என்கின்ற ஒரு அடிப்படை வாதத்தையும் வைத்துக் கொண்டு எங்களுடைய ஜாப்பு வரையப்பட்டு அதை ஏற்றுக்கொள்ளுகின்ற சிங்கள முஸ்லிம் மக்களையும் இணைத்துக் கொண்டு இந்த அரசியல்ல சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்களுக்காக இந்த அரசியல் போராட்டம் நடக்கும். ஒரு நாள் வடக்கு மாகாணத்துல ஆஹ் மாகாண ஒன்றிணைந்த இலங்கைக்குள்ள எங்களுக்கு போலீஸ் பிரிவு, போலீஸ் ஆஹ் அதிகாரமும் அதே நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி அதிகாரம் எடுத்து வடக்கு மாகாணத்தை உதாரணமாக முன்னேற்றி காட்டுவேன். அதான் என்னுடைய கனவு. இதுதான் இந்த முறை மா வடக்கு மாகாண சபைக்கு நான் போறதுக்குரிய காரணம். நன்றி, வணக்கம். வெகு விரைவில் என்னுடைய ரெசிக்னேஷனை நீங்க பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அது தொடர்பாக என்னோட வீடியோவை போடுகிறேன். நன்றி.
அர்ஜுனா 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 அர்ஜுனா.
எந்த சமூகமும் எந்த மக்களும் எங்களுடைய அழிக்கப்பட்ட இனத்துக்கு இதுவரைக்கும் எந்த நியாயத்தையும் சொல்லவில்லை.
தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா.
எங்களுடைய அமைச்சர் உட்பட அனைவருக்குமே வாக்கு வந்தால் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்ற அதே அடிப்படையில். ஆனால் எங்களோட
அர்ஜுனா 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 அர்ஜுனா, தலைவனின் பிள்ளை நீயடா.
இந்த தேர்தல் எங்களுக்கு
உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதியே நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா, நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்தா. அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது, வாழ்க்கையொரு வாழ் நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா.
ரெண்டாயிரத்தி ஒன்பது மட்டுமல்ல,
சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் மெழுகு நீ. அர்ஜுனா, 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 தலைவனின் பிள்ளை நீ.
படுகொலை உங்கள் சார்பாக
அர்ஜுனா.